Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
கணவனின் காமவெறிக்கு துணை போன டான்ஸ் மாஸ்டரின் மனைவி. சினிமாவில் இதெல்லாம் சகஜமப்பா. சரி, நம்மளை விட்டால் இந்த பொண்ணுக்கு வேறு ஆள் இல்லைன்னு சொல்லிவிட்டு அந்த பொண்ணை மேய ஆரம்பிச்சிட்டாரு. வேறு வழி இல்லை, சரி சகித்து கொண்டது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் எப்போதெல்லாம் பாடி டிமாண்ட் ஏற்படுதோ ஒரு விருந்தாக அமைந்து விட்டாள் அந்த பெண். காட்டக்கூடாதையெல்லாம் காட்டி ஆபாசமாக அருவருப்பாக உடைகள் அணிந்து வருகிறார்கள். ஒரு விழாவில் ராஷ்மிகா மந்தனா மார்பகங்கள் திறந்திருக்கிறது, அந்த மார்பகங்கள் விலகுது, அப்படி விலகி விலகி விடுறார். பைத்தியமானு தெரியல, ஆனால் பைத்தியம் மாதிரியும் தெரியல, ஆனால் பைத்தியத்துக்கு கொடுக்கான மருந்தை பூரா சொல்லிக்கிட்டு இருக்கு. அந்த அம்மா காந்தராஜை விட மோசமாக சகட்டு மேனிக்கு பலார் பலார்னு விட்டு விளாசி தள்ளுது. சினிமாவை பற்றி யூடியூபர்ஸை விட மோசமாக கேவலமாக பேசிக்கிட்டு இருக்குது susithra தான். நீங்களும் போலீஸில் சொல்லி சுசித்ராகிட்ட வாய்க்கு ஒரு பூட்டு போட சொல்லுங்க. என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கம். கணவனின் காமவெறிக்கு துணை போன டான்ஸ் மாஸ்டரின் மனைவி. சினிமாவில் இதெல்லாம் சகஜமப்பா. என்ன சொல்கிறது எனக்கு தெரியுது. சினிமாவில் முக்கிய நட்சத்திரங்கள் தமிழ், தெலுங்கு, மலையாளத்தில் விரும்பி அழைக்கப்படுபவர் டான்ஸ் மாஸ்டர் ஜானி. அவருடைய மூமெண்ட்லாம் ரொம்ப பரபரப்பாக இருக்கும், இளைஞர்களுக்கு பிடிக்கும் என்கிற காரணத்தினால் நம்முடைய தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் கூட Jani Master விரும்பி கூப்பிடுவார். தமிழ், தெலுங்கு, மலையாளத்தில் பிஸியாக இருப்பவர் Jani Master. இவர்கிட்ட ஒரு 7 வருஷத்துக்கு முன்னால் ஒரு 10 வயசு பொண்ணு வந்து சேர்ந்துச்சு. அது சினிமாவில் நடிக்கணும்னு ரொம்ப ஆசை, நடன நடிகையாக வேண்டும் என்பதில் வெறி. வேறு வழி இல்லை, அதுக்கு சோத்துக்கு வழி இல்லை, தங்குறதுக்கு வழி இல்லை. அதனால் அடைக்கலமாக வந்து சேர்ந்தவர் தான் அந்த டான்ஸு நடன பெண்மணி. அதுக்கு டான்ஸ் கற்றுக் கொடுத்தாரு. அந்த பெண்ணும் அவரை குருவாக ஏற்றுக்கிடுச்சு. குரு சில நேரங்களில் சேட்டை பண்ணுவார், அந்த சேட்டையெல்லாம் பொறுத்துக்கிடுச்சு. சரி, நம்மளை விட்டால் இந்த பொண்ணுக்கு வேறு ஆள் இல்லைன்னு சொல்லிவிட்டு டான்ஸ் மாஸ்டரும் அந்த பொண்ணை மேய ஆரம்பிச்சிட்டாரு. வேறு வழி இல்லை, சரி சகித்து கொண்டது. அதுக்கப்புறம் ஹைதராபாத்தில் டான்ஸ் யூனியனில் சேர்க்கறதுக்கு பணம் இல்லை, அந்த பணத்தையும் கட்டினார் Jani Master. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் எப்போதெல்லாம் பாடி டிமாண்ட் ஏற்படுதோ அப்போதெல்லாம் ஜானி மாஸ்டருக்கு ஒரு விருந்தாக அமைந்து விட்டாள் அந்த பெண். இப்படிப்பட்ட சூழலில் அவருடைய டான்ஸ் மாஸ்டருடைய மனைவி, இந்த பாரு அவர் உனக்கு எல்லாம் செய்கிறாரு, எல்லாமா இருக்கிறவர், அதனால் நீ அவர் கல்யாணம் பண்ணிக்க, நான் தான் பொண்டாட்டி, பரவாயில்ல, நானே உனக்கு விட்டுத்தரேன், என் புருஷனை கல்யாணம் பண்ணிக்க, சந்தோஷமாக இருன்னு சொல்லியிருக்காரு. சொன்னது மட்டும் இல்லாமல் என் புருஷனுக்கு அவர் என்னென்ன விருப்பப்படுறாரோ அதே மாதிரி நீ இணங்கிரு, அவருக்கு தேவையான சந்தோஷத்தை கொடுன்னு சொல்லியிருக்காரு. இப்போது அந்த பொண்ணு கொஞ்சம் வசதி ஆகிடுச்சு, சொந்த ஃப்ளாட்டெலாம் வாங்கிடுச்சு. ஹைதராபாத்தில் போய் டான்ஸ் மாஸ்டர் ஜானி மேலே என்னை பாலியல் வற்புறுத்தல் செய்கிறாரு, என்னை தொடர்ந்து அனுபவிச்சுக்கிட்டு இருக்காருன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இதான் சாக்குன்னு ஹைதராபாத்து போலீஸ்காரங்க இவரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. யாரை? Jani Master அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இந்த ஜானி மாஸ்டருக்கு இது புதுசு இல்லை. ஒரு 2 வருஷம் முன்னால் ஒரு பையன் அவனை போட்டு டார்ச்சர் பண்ணியிருக்காரு. அவன் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து அது ஒரு 6 மாதம் ஜெயிலில் இருந்தார். நல்ல மாட்டுக்கு ஒரு சூடுமாங்க, ஆனால் இவர் நல்ல மாடு இல்லை போல் டான்ஸ் மாஸ்டர். அதனால் இப்போ மறுபடியும் அரெஸ்ட் பண்ணி ஹைதராபாத் ஜெயிலில் இருக்கார். இதுக்கு இடையில் எல்லா தப்பையும் செஞ்சு போட்டு புருஷனுக்கு வேண்டிய எல்லா தப்பு காரியங்களுக்கும் உடந்தையாக இருந்துட்டு Jani Master மனைவி என்ன சொல்லிச்சு, என் புருஷன் அப்படிப்பட்டவர் இல்லை, ரொம்ப தங்கமானவர், நேர்மையானவர், என் புருஷன் தப்பு செய்கிறது தெரிஞ்சுன்னா நான் அவரோட பொண்டாட்டியாக இருக்க மாட்டேன், விவாகரத்து பண்ணிடுவேன்னு சொல்லிச்சு. இப்போ என்ன ஆகிப்போச்சு, அந்த போலீஸ் விசாரணையில் Jani Master மனைவியும் ஜானிக்கு உதவியாக இருந்திருக்காங்கன்னு தெரிய வந்துருச்சு. இதன் காரணமாக விரைவில் Jani Master மனைவியும் கைது செய்யப்பட இருக்கிறார். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. வீராவேசமாக எதுக்கு பேசணும்? கணவன் தான் தப்பு செய்கிறான்னா ஐயோ தப்பு பண்ணாதையா சின்ன பொண்ணு அப்படின்லாம் சொல்லணும். அதை விட்டு விட்டு இதுவும் மங்களம் மாட்டிக்கிட்டு ஜாலரை அடிச்சிட்டு ஜமாய் ஜமாய் ஏம்மா உன் புருஷனுக்கு நீ மட்டும் முண்டாட்டியா இல்லையா, ஊரெலாம் முண்டாட்டி ஆகுமா அப்படின்ட்டு கேட்க தோன்றுகிறது Jani Master மனைவி பற்றி. வேறு என்ன சொல்கிறதுக்கு? சினிமா இதனால தாங்க எல்லாருமே சினிமாவை தப்பு தப்பாக பேசுகிறாங்க. நடிகை ரோகிணி இன்னைக்கு வந்து கமிட்டி மெம்பராக இருக்காங்க. ஜானி மாஸ்டரையும் அவருடைய மனைவியும் மீது நடவடிக்கை எடுக்க சென்னை போலீஸில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுங்க மேடம் ரோகிணி, செய்வாரா? இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, சினிமாவை சார்ந்த கதாநாயகிகள் மட்டுமல்லாமல் 38 வயதான முன்னாள் நடிகைகளும், இப்போ ராஷ்மிகா மந்தனாலேருந்து மாளவிகா மோகன் வரைக்கும் எல்லாருமே காட்டக்கூடாதையெல்லாம் காட்டி ஆபாசமாக அருவருப்பாக உடைகள் அணிந்து வருகிறார்கள். ஒரு விழாவில் ராஷ்மிகா மந்தனா மார்பகங்கள் திறந்திருக்கிறது, அந்த மார்பகங்கள் விலகுது, அப்படி விலகி விலகி விடுறாரு. பார்க்கறதுக்கே கஷ்டமாக இருக்குது. அது வீடியோவில் வெளியே வந்து கொண்டிருக்கிறது. தயவு செய்து ஒரு கட்டுப்பாடு விதியுங்கள் நடிகைகளுக்கு. நீங்கள் நடிங்க, நடிப்பில் கூட காட்ட வேண்டியதை காட்டுங்க, ஆனால் வீடியோவில் வெளியில் வரும்போது கொஞ்சம் நாகரிகமாக வாங்க. இதனால தான் சினிமாவுக்கு மரியாதையெல்லாம் போகுது. எல்லாருமே கச்சாமச்சா கச்சாமச்சா கச்சாமச்சான்னு நடிகைகளை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனால் தயவு செய்து உங்கள் நடிகர் நடிகைகள் சங்க கூட்டத்தில் தயவுசெய்து கதாநாயகிகளே ஆபாச ட்ரெஸ் அணியாதீங்க என்று வேண்டுகோள் விடுங்கள். அது மட்டுமல்ல, அவர்களுக்கு கட்டுப்பாடு விதியுங்கள். அப்போத்தான் சினிமாவுக்கு அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்பு அதிகம். அதே மாதிரி இந்த சுசித்ரான்னு ஒரு பொண்ணு, பைத்தியமானு தெரியல, ஆனால் பைத்தியம் மாதிரியும் தெரியல, ஆனால் பைத்தியத்துக்கு கொடுக்கான மருந்தை பூரா சொல்லிக்கிட்டு இருக்கு. அந்த அம்மா காந்தராஜை விட மோசமாக சகட்டு மேனிக்கு புரட்சியில் எம்ஜிஆர் எங்கள் வீட்டு பிள்ளைகளை சவுக்க வச்சு அடித்த மாதிரி பலார் பலார்னு விட்டு விளாசி தள்ளுது. பாலச்சந்திரையும் விட்டு வைக்கலை, நம்ம ஜெயரவியையும் விட்டு வைக்கலை, ஷகிலாவையும் விட்டு வைக்கலை, எல்லாரையும் பிடிச்சி வாங்கு வாங்குன்னு வாங்குது. தயவு செஞ்சு நடிகர் சங்கத்திலேருந்து அதுக்கு ஒரு சம்மன் கொடுங்க, வா உன்கிட்ட பேசணும்னு சொல்லி தயவு செஞ்சு கூப்பிட்டு இந்த மாதிரி பேசாத, நீ வந்து மன உளைச்சல் இருக்குன்னு தெரியுது, மனநோய் ஆஸ்பத்திரியில் சேர்க்கட்டுமா, நாங்கள் வந்து கவுன்சிலிங் கொடுக்கட்டுமான்னு கேளுங்க. இல்லை நார அடிச்சுன்னு சொல்லிட்டேன் நான். என்னை பற்றி பேசுனா கவலை இல்லை, ஏன்னா நான் கவலையப்பட மாட்டேன். ஆனால் பேசக்கூடாதவங்களெல்லாம் பேசுது. இதில் கெட்டிக்காரத்தனமாக அவங்க வீட்டுக்காரர் கார்த்திக்குமார் இருக்கார ஒரு கெட்டிக்காரர், எனக்கு என் ஃப்ரெண்டு, 2 முறை என்கிட்டே ஆதாரம் கேட்டார், எடப்பாப்பான்னு சொல்லிவிட்டேன். அவர் தான் கோர்ட்டுக்கு போய் நெஞ்சார், என்னை பற்றி எதுவும் பேசப்படாதுன்னு ஒரு தடை உத்தரவு வாங்கி வச்சுருக்காரு. அதே மாதிரி நீங்களும் போலீஸில் சொல்லி சுசித்ராகிட்ட வாய்க்கு ஒரு பூட்டு போட சொல்லுங்கள், நிரந்தரமாக ஒரு பூட்டு போட சொல்லுங்கள். சினிமாவை பற்றி யூடியூபர்ஸை விட மோசமாக கேவலமாக பேசிக்கிட்டு இருக்குது susithra தான். எனவே மேடம் ரோகிணி அவர்களே, நீங்கள் நடிகர் சங்க சார்பாக கமிட்டி தலைவராக போட்டிருக்காங்க. சுசித்ராவுக்கு ஒரு நல்ல மனநல மருத்துவரை பார்த்து சிகிச்சை கொடுங்க. அப்படி சிகிச்சை கொடுத்தீங்கன்னா சுசித்ராவுக்கும் நல்லது, சினிமா நடிகைகளுக்கும் நல்லது. நான் சொன்னது கரெக்டு தானே? நேயர்களுக்கு ஒரு எச்சரிக்கை மற்றும் வேண்டுகோள், தயவு செய்து ஆன்லைனில் இன்பமாக இருக்கலாம், உல்லாசம் அனுபவிக்கலாம்னு சொல்லி அழகிகளுடைய ஃபோட்டோக்களை அனுப்புனா ஏமாந்துடாதீங்க. இதுக்கு உதாரணமாக சமீபத்தில் தஞ்சாவூரை சேர்ந்தவர் விக்னேஷ், இவருக்கிட்ட ஆன்லைனில் காயத்ரின்னு ஒரு பொண்ணு பேசியிருக்கு. பேசின உடனே நீங்கள் சந்தோஷம் அனுபவிக்கணுமா, ஒரு 5000 அனுப்புங்க. அவன் இவ்வளோ கிட்டியார் 2000 மட்டும் அனுப்பியிருக்கான். அனுப்பிட்டு ஒரு 5 பொம்பளை அழகிகளுடைய ஃபோட்டோ அனுப்பியிருக்கும். அனுப்பிட்டு சரி நீங்கள் மீதி 3000 கொண்டாங்க, இந்த இடத்துக்கு வந்துருங்க, நீங்கள் உல்லாசம் அனுபவிக்கலாம் அப்படின்னு காயத்ரி சொல்லியிருக்கு. உடனே அவன் 3000 எடுத்துகிட்டு போயிருக்கான். 3000 ரூபாய் வாங்கிட்டு போனது தான். அந்த இடத்துலையே தேவடு காத்திருக்கான், வரவே இல்லை. பொறுத்து பார்த்து நேராக போய் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. போலீஸில் மேலே எங்களையும் பார்த்துட்டு, ஓ இப்படி நிறைவேறீங்களாடா சொல்லி தகவல் கொடுத்ததன் பேரில் காயத்ரியை கைது பண்ணியிருக்காங்க. இந்த தகவல் எதுக்காக சொல்கிறேன்னா, தயவு செய்து இப்போ ஆன்லைன்லேயே விபச்சாரம் நடக்குது, மாமா வேலை நடக்குது, புரோக்கர் வேலை நடக்குது. தயவு செய்து காசை போட்டுட்டிங்கன்னா கோவிந்தா கோவிந்தா தான், திருப்பதி உண்டியலில் போட்ட மாதிரி தான். தயவு செய்து ஆன்லைன் விபச்சாரம் என்று சொன்னால் நம்பி ஏமாந்து விடாதீர்கள். ஏமாறுறவன் இருக்கிற வரைக்கும் ஏமாத்துறவன் இருக்கத்தான் செய்வான். எதுக்கு தெரியுமா? எப்போ பார்த்தாலும் இந்த விஷயத்தை பேசி பேசி போரடிச்சதன் விளைவாக உங்கள்கிட்ட ஒரு எச்சரிக்கை விடுக்க மாதிரி இந்த ஒரு செய்தியை சொல்லியிருக்கேன். தயவு செய்து ஆன்லைனில் ஏமாறாதீங்க. ஏன்னா கொஞ்சம் நீங்கள் ஏதாவது ஒன்று போட்டிங்கன்னு வச்சுங்க, டொப்புன்னு இருக்கிற காசெல்லாம் அப்படிங்கிறாங்க. அதனால் ஃபோனில் பெண்கள், இப்போ பெண்கள் தான் பேசுகிறாங்க. அது இன்சூரன்ஸுக்கும் பெண்கள் தான் பேசுகிறாங்க, வட்டி கிரெடிட் கார்டு வேணுமா பொம்பளைங்க தான் பேசுகிறாங்க. பாவம் தாய்க்குலமாக இருக்க பெண்களை இந்த க்ரைம் விஷயத்துக்கு யூஸ் பண்ணுறது மகா தப்பு. அந்த குரல் வந்து பொம்பளை குரல் இனிமையாக இருக்குதா, மயங்கிடுறாங்க எல்லாரும். தயவு செய்து இந்த ஆன்லைனில் பெண்கள் அலைகளை அனுபவிக்க வேண்டுமான்னு சொன்னால், எம்மா நாங்கள் துன்பத்தை அனுபவிச்சது போதும், உனக்கு ஒரு கும்பிடு, உன் ஆன்லைன் புரோக்கருக்கு ஒரு கும்பிடு என்று சொல்லிவிடுங்கள். உங்கள் பணம் பத்திரமா இருக்கும். நேரில் இது போன்ற யதார்த்தமான பதிவுகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.